வணக்கம் ரோலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். பட டிக்கெட்டை பாருங்க, மூவாயிரத்தி அஞ்சூறு. முக்கியமாக இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கணும், இந்த ஐமேக்ஸில் படம் பார்க்கறதுக்காக வந்து கனடால இருந்து காந்தி அண்ணா வந்திருந்தவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதல். அப்போ IMAX எப்படி இருக்கு?
IMAX நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
IMAX வந்து ஸ்க்ரீன் வந்து ஃபோர் கே தானே, ஃபோர் கே ஸ்க்ரீன் இல்லையே, அது வந்து பெரிய ஸ்க்ரீன், ஸ்ரீலங்காலே பெரிய ஸ்க்ரீன்
ஆ ஆ ஏ நான் பார்த்ததே இல்லையே. ஐயோ செம்மையாக இருக்கு, சொல்லி வேலை இல்லை. இங்கே பாருங்க, வா, சொல்லி வேலை இல்லை. ஜேமே
The Batman.
IMAX ஃபுல்லாக ஐமேக்ஸ்னு போட்டிருக்கு பாருங்க. ப்ளூ கலர் லைட்
இங்கே தான் இது, வேறு தான் இது. IMAX வந்து வேறு சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. Sound sound system clear picture அடிக்கிறது, ஃபுல் ரெசல்யூஷனில் பார்க்க.
பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சிக்னேச்சரில் ஒரு ஷர்ட் எடுத்துட்டேன். என்ன சொன்னால் விலையில் பார்க்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, போலோண்ட சென்டுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறுரூவா. இந்த ஷெண்டு முப்பத்தெட்டாயிரத்து வந்து மூவாயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி நா பதினாலாயிரம் டிக்கெட். பே now. வணக்கம் ரோலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல நிற்கிறேன். கொழும்புல முக்கியமாக நான் கொழும்புக்கு வர்றதுக்கான முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயமா வந்திருந்தேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு தான் போகணுமன்றது வந்து என்னுடைய பல்நாள் கனவாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து முதல் தடவையாக வந்து கொழும்புல வந்து IMAX தியேட்டர் வந்து திறந்துருக்குறாங்க. IMAX அண்ட் பா பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பரிமாண தியேட்டர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு சீட்டுகள் வந்து ஒரே தடவையில் இருக்குது. அதோட வந்து முப்பரிமாணமான ஒரு தியேட்டர் ஒன்று திறந்துருக்கிறாங்க. சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லி இருக்கிறாங்க. IMAX பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவர்களுக்கு அதான் நான் இந்த வீடியோ எடுத்து போட போகிறேன். அப்போ நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கணும். இந்த ஐமேக்ஸில் படம் பார்க்கறதுக்காக வந்து எனக்கு வந்து ஒரு அண்ணா வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தவர், கனடாலேருந்து காந்தி அண்ணா வந்திருந்தவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதல். அப்போ அவர் தான் வந்து எனக்கு ஐம்பது பவுண்ட்ஸ் தந்துட்டு போயிருந்தவர். லண்டன் பவுண்ட்ஸ் ஐம்பது தந்துட்டு போயிருந்தவர் படம் பார்க்க சொல்லி, ஐமேக்ஸில் படம் பார்க்க சொல்லி. அதனால் வந்து இப்போ தான் எனக்கு டைம் கிடைச்சது. அதனால் வந்து நான் ஐமேக்ஸில் படம் பார்க்க வந்திருக்கிறேன். இந்த ஐமேக்ஸில் படம் பார்க்குறதுக்கு ஐம்பது பவுண்ட்ஸ் தந்த காந்தி அண்ணாங்க மிக்க மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். முக்கியமாக வந்து எங்கே இருக்குது இந்த IMAX தியேட்டர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து ஹாவ்லாக் சிட்டி மாலில் தான் வந்து இந்த IMAX theatre வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு சீட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிற அந்த தியேட்டரில் பிரம்மாண்டமாக இருந்து பிரம்மாண்டமாக வந்து படம் பார்க்கலாம். அந்த அனுபவம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். முக்கியமாக வந்து அதோட வந்து ஹாவ்லாக் சிட்டி மால், இதுதான் மால் பாருங்கள், பின்னுக்கு இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஹாவ்லாக் சிட்டி மாலுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்ற அனுபவத்தையும் வந்து நான் ஃபுல்லாக பகிர போகிறேன். அதோட வந்து இந்த IMAX படம் எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் போகிறோங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொழும்புல பாருங்க, இரட்டைத்தட்டு பஸ் போய் கொண்டிருக்கு. ஆ எங்கே போகுது?
இங்கே பாருங்க, இரட்டை இரட்டைத்தட்டு பஸ் போய் கொண்டிருக்குது. இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஹாவ்லாக் சிட்டி மால். இந்த பாருங்க, இதான் வந்து Havelock city mall. Mall mall இல்லை மால், என்ன M A double L Havelock city mall தான் இப்போ நான் நிற்கிறேன். சரிதானே? இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா IMAX theatre இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஒரு என்னென்னு சொல்கிறது லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் இருக்குது பாருங்க. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அம்மாட்ட சரி, எந்த கடவுள், இதை போனே உயரத்தெல்லாம் இருக்குது. இப்படி நிமிந்து பார்த்தா தலை சுற்றுது. ஏன்னா அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பில்டிங் வந்து அப்படியே அசைஞ்சு கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. மிக பிரம்மாண்டமான இது வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மால் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இதுதான் வந்து ஹாவ்லாக் சிட்டி மால். இப்போ இதுக்குள்ளே தான் நான் போக போகிறேன். சரிதானே? இதுக்குள்ளே போய் இதுக்குள்ளே இருக்கிற அனுபவங்களை தான் உங்களுக்கு நான் பகிர போகிறேன். முக்கியமாக வந்து இந்த ரோட்டுக்கு பேர் வந்து அந்த இப்போ இதில் போட்டிருக்கு எப்படின்னு சொன்னால் பாருங்க, போட்டுகளில் போட்டிருப்பாங்க. இது வந்து ஹாவ்லாக் ரோட் தான். இது வந்து ஹாவ்லாக் ரோட், சரிதானே? ஹாவ்லாக் ரோட்லாம் இந்த ஹாவ்லாக் சிட்டி இருக்குது. வெள்ளவத்தையிலேருந்து இந்த ஹாவ்லாக் சிட்டிக்கு வர்றதுக்கு வந்து சுகமாக வந்து கொள்ள முடியும். இந்த பாருங்க, இதில் நூற்றி முப்பத்தெட்டு பெட்டாலேருந்து நூற்றி முப்பத்தெட்டு பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் உணர்ந்து விடுவாங்க. அதை மாதிரி பெட்டால இருந்து அவங்க கொகுவலையிலேருந்து வர ஆட்களுக்கு கழனிங்க நூற்றி முப்பத்தஞ்சு பஸ்ஸை வந்தீங்கன்னா வரலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது. சின்ன சின்ன பூக்கள் எல்லாம் வச்சு வேறு லெவலில் இருக்குது. இப்போ இந்த ஹாவ்லாக் சிட்டி மாலுக்கெல்லாம் போக போகிறோம். இதில் வந்து கொடியேற்றி இருக்குது. ஹாவ்லாக் சிட்டி மால் கொடி, ஸ்ரீலங்கன் கொடி, வேறு லெவலில் இருக்க போகுது இந்த அனுபவம் வந்து. வாங்க, ஐ IMAX திரைப்படம் வந்து எப்படி இருக்கு எப்படி இருக்க போகுதுன்ற அனுபவத்தை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் பார்க்குற தியேட்டர்கள் மாதிரி இல்லை. இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும். நீங்கள் இதுவரை இந்த த்ரீ டியில் வந்து கண்ணாடி போட்டு பார்த்துருப்பீங்க. அந்த த்ரீ டியில் கண்ணாடி போட்டு பார்க்க அனுபவம் இல்லாமக்கி இந்த திரையல் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. பட் எனக்கு அனுபவம் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். வாங்க ஹாவ்லாக் சிட்டி மாலுக்குள்ளே போகலாம். இந்த ஐம்பது பவுன்ஸ் தந்து என்ன இந்த IMAX படம் பார்க்க சொல்லி சொன்னால் காந்தி அண்ணா மிக்க மிக்க நன்றி சொல்கிறேன். நான் அவருக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணி வரேன்னு பாருங்கள். ஹாவ்லாக் சிட்டி மாலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா அழகான தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இஞ்சால போயிடாது நாங்கள். இது வந்து லக்ஸரி அப்பார்ட்மெண்ட், சரிதானே மக்கள்? உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முதல்ல. இங்கே பாருங்க, ஹாவ்லாக் சிட்டி மால் வந்து அதுக்கு முன்னுக்கே இருக்குது. இந்த கார்கள் இதெல்லாம் போய் நிற்கிது பார்த்தீங்களா? அதான் வந்து ஹாவ்லாக் சிட்டி மால், சரிதானே? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாவ்லாக் சிட்டி உள்ளே தான் போக போகிறோம். இதில் பாருங்க, இவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் போட்டுருக்காங்க பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்துல நிற்க நல்ல குளிர்மையாக இருக்குது. ஓகே தான். இப்போ நான் இந்த ஹாவ்லாக் சிட்டி மாலுக்கெல்லாம் போக போகிறேன். மாலுக்கு போக போகிறேன். ஆனால் அதனால் வந்து இப்போ இந்த பொல்லுகள் தடியலெல்லாம் கொண்டு போயிடலாம் தானே ஏதாச்சும் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு ஃபோனை மட்டும் கொண்டு போக போகிறேன். எப்படி இருக்குன்ற அனுபவத்தை நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். ரோவில் ஐமேக்ஸில் படம் பார்க்குறோம், கலக்கிறோம். ஜாஃப்னா யூடியூப் சேனலை மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காங்க கூட. வாங்க முழுமையாக பார்ப்போம்.
சிட்டி மாலுக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் இதுதான் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் செக் பண்ணி தான் போகணும். ஏனன்றதை நான் உள்ளே போயிட்டு சொல்கிறேன். இப்போ நாங்கள் ஹாவ்லாக் சிட்டி மாலுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே பாருங்கள் ஐமேக்ஸ். ஐமேக்ஸ்ன்றது ஒரு தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தில் நாங்கள் படம் பார்க்க போகிறோம். அந்த தொழில்நுட்பத்துக்கான இந்த மூணு ஸ்க்ரீனை வந்து ஐமேக்ஸ் வச்சிருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது. இதில் வந்து நாலு மாடி இருக்குது. இந்த நாலாவது மாடியில் வந்து ஐமேக்ஸ் தியேட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்க. ஆ உள்ளுக்கு நிற்க ஒரு வெளிநாட்டில் நின்ற ஒரு ஃபீல் ஒன்று வரும். அதனால தான் உங்களுக்கு உள்ளே மறுக்கா சுற்றி காட்டிட்டு அப்படியே தியேட்டரையும் காட்டுவோம் அப்படின்னு இருந்தேன். இது வந்து ஸ்லோன் ஸ்பா, ஸ்பா ஸ்லோன்னு சொன்னால் இங்கே வந்து க்ரீம் ஐட்டம்ஸ் அதுகள் விற்பாங்க. அது சரிதானே? பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாலு மாடி இருக்குது. இதில் மேலுக்கு மேலே ஏறி ஏறி போகலாம். இந்த நாலாவது மாடியில் வந்து ஐமேக்ஸ் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இங்கே கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிராண்டட் பிராண்ட் கம்பெனி எல்லாம் வந்து இதுகெல்லாம் வந்து கடை வச்சிருப்பாங்க. வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. இங்க ஸ்பா ஸ்லோன், இது ஸ்பா ஸ்லோன், அதுவும் ஸ்பா ஸ்லோ தான், எல்லா இடமும் ஸ்லோன் தான். ஓகேவா? இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு ஒட்டு தூசு எடுக்க மாட்டீங்க பாருங்க, என்ன க்ளீனாக இருக்குது பாருங்க. வேறு லெவலில் இருக்குது. உள்ளுக்கு நிற்க ஒரு வெளிநாட்டில் நிற்கிற ஒரு ஃபீல் வருது. இப்போ ஐமேக்ஸ் நாலாவது மாடி, நாலாவது மாடிக்கு நான் போகிறேன்னு ஒரு இல்லை ஏன் செக் பண்ணி வாரேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு பிறகு வந்து இந்த மோல், பெரிய பெரிய இடங்கள், இந்த ஹோட்டல்ஸ் எல்லாத்துக்குள்ளேயும் போனால் செக் பண்ணி தான் விடுவாங்க. அது வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் தான். இப்போ அப்படியே இதுகளுக்குள்ள ஒரு கடையை கொண்டே காட்டுவாங்க உங்களுக்கு. ஓடல், ஓடல் என்று சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு பொருட்கள் விற்கிற ஒரு கடை. இந்த ஷெண்டு போத்தல்லேருந்து எல்லாமே இங்கே இருக்கும். இதெல்லாம் லட்ச ரூபா விற்கிற விலையில் பார்க்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, போலோண்ட சென்டுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறுரூவா. இந்த செண்டு முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறுரூவா. அப்படி வந்து இங்கே நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டிக்கொண்டே இருக்கலாம். பார்க்க அழகாக இருக்கும் இந்த இடம். நீங்கள் வந்து நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரன்னிங் படி இருக்கிறபடியால் அப்படியே நின்றீங்கன்னா உங்களை அப்படியே தூக்கி கொண்டு போய் விட்டு விடும். பாருங்க, அப்படியே நிற்க வேண்டியதான், அப்படியே தூக்கி கொண்டு போய் விட்டு விடும். நாலு மாடியும் சும்மா சுற்றி அடிக்கலாம். இங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கு. எல்லாம் பிளாக்ல இருக்கு பாருங்க. இதில் எல்லாமே வந்து மால். சரி தெரிஞ்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற அந்த பாக்ஸில் இருக்கிற கேட்டு இன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பேர் வராங்க பாருங்க. ஜக்கி ஜொக்கியா ஜொக்கி ஜொக்கி பிராண்ட் பாருங்க. இது வந்து அந்த ஆண்களுக்கான ஆடைகள், உள்ளாடைகள். பயங்கர விலையா இருக்கு மவுண்டம்.
ஒவ்வொரு ஷோரூமையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்கும். என்ன நானும் ஒரு ரெண்டு ஷர்ட் வேண்ட போகிறேன். எனக்கு வந்து சிக்னேச்சர் பிராண்டில் பண்ணுற ஷர்ட் வந்து என்னுடைய உடலுக்கு வந்து அழகாக இருக்கும். அதனால் வந்து சிக்னேச்சர் பிராண்டெலாம் வந்து வேண்ட போகிறேன். என்ன இந்த அக்கா வேறு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நிற்கிறா, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்படியே ஏறி ஏறி போக வேண்டியதான் மேலுக்கு. இதில் பாருங்க சாக்லேட் கடை இருக்குது. சாக்லேட்டு வேண்டாம் அம்மா, இந்த வெளிநாட்டிலேருந்து சாக்லேட்டில் கொண்டாந்து கொண்டாந்து சாப்பிட்டு ஏலாமல் போயிட்டு. இந்த வெளிநாட்டில் இந்த வாரவேலுக்கு முக்கியமாக இந்த சாக்லேட்டுகளை கொண்டுறாமைக்கு வேறு ஏதாச்சும் பாவிக்கிற பொருளாக கொண்டு வந்தாங்கப்பா ப்ளீஸ், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உண்மையாக இந்த வெளிநாட்டிலேருந்து வார நீங்கள் வந்து சாக்லேட்டு சாக்லேட்டாக கொண்டு வந்து தந்து வருத்தம் தான் வரப்போகுது. ஏதாச்சும் வார நீங்கள் வேறு ஏதாச்சும் பொருள்களை கொண்டு வந்தாங்க ப்ளீஸ். இந்த பாருங்க, இதுலேயும் ஒரு இப்படியான கடையில் கொண்ட வெளிநாடுகளில் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. பார்த்தீங்களா? இந்த பாருங்க சிக்னேச்சர் இருக்குது. எனக்கு பிடிச்ச பிராண்டுன்னா சிக்னேச்சர் பிராண்ட் தான். இப்போ சிக்னேச்சர் பிராண்டில் ஏதாச்சும் ஷர்ட் எடுக்க முடியுமான்றதை போய் பார்ப்போம். இங்க பாருங்க, சிக்னேச்சரில் ஷர்ட் வந்திருக்கு. ப்ளூ கலர், க்ரீன் கலர். எனக்கு ஒரு ரெண்டு ஷர்ட் எடுக்க தான் வேணும். ரெண்டு ஷர்ட் எடுக்கணும், பார்ப்போம் என்ன. இங்கே ஃபுல் கை தான் இருக்குது. இது எவ்வளோ வருமோ? நல்லா இருக்கா? கொஞ்சம் மங்கின மாதிரி இருக்குது. சிக்னேச்சர் நான் விரும்பி யூஸ் பண்ணுற ஒரு பிராண்ட். நல்ல ஷர்ட்டுகள் இருக்குது. பாப்போம், நான் கொஞ்சம் பார்த்துட்டு உங்களுக்கு கதைக்கிறேன். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா சிக்னேச்சரில் ஒரு ஷர்ட் எடுத்துட்டேன். என்ன சொன்னால், நான் சிக்னேச்சரில் எடுக்கிற ஷர்ட்டுகள் பிடிக்கும், ஒரு ஷர்ட் எடுத்திருக்கேன். மற்ற என்ன மொண்டு பண்ணினா நான் அதை சொல்ல மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஆறரை மணிக்கு தான் படம். நான் வந்து பட டிக்கெட் புக் பண்ணிட்டேன். பட டிக்கெட்டுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐ ஐமேக்ஸ் வந்து திறந்த புதுசில் வந்து ஒரு பட டிக்கெட்டுன்ற விலை வந்து ஐயாயிரம் ரூபா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்ச ரூபா டேக்ஸோட இருந்தது. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா தான். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கான மக்களோட வருகை வந்து குறைவாக இருந்ததால் இப்போ குறைச்சிருக்கிறாங்க. மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த டிக்கெட் ஐமேக்ஸ். நீங்கள் வந்து மறக்காம வந்து ஐமேக்ஸில் பாருங்கள். முதல்ல வந்து நான் பார்க்குறேன், பார்த்துட்டு அந்த அனுபவம் எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ வந்து நான் தேர்ட் ஃப்ளோரில் நிற்கிறேன். ஃபோர்த் ஃப்ளோருக்கு தான் போகணும். இன்னும் டைம் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஆறரை மணி. இப்போ வந்து நாலே முக்கால் அஞ்சு மணி, நாலே முக்கால் ஆயிருக்கு. ஆறரை மணிக்கு தான் ஐஎம் ஐமேக்ஸில் படம் பார்க்கணும். ஓகே உறவுகளே, இந்த அனுபவம் வந்து எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, மறக்காமல் JAFFNA RAJITH யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து யூடியூப் சேனலுக்கு அப்படின்னு இல்லை, இது வந்து ஒரு அனுபவத்தை வந்து பகிரணுன்றதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறேன். ஓகே தானே? ஐமேக்ஸ்ன்றது இலங்கையிலேயே கவலக் சிட்டி மாலில் தான் வந்து ஒரே ஒரு தியேட்டர் இருக்குது. அதுக்காக தான் நான் வந்தேன். நான் வாங்க பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரன்னிங் படி வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. வந்தீங்கன்னு சொன்னால் ரன்னிங் படியில் நிற்கலாம், அப்படியே ஓண்டே விடும். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட், பட டிக்கெட்டை பாருங்கள், மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த டி காசை வந்து என்னுடைய காசு இல்லை, இது வந்து காந்தி என்ன கனடாலேருந்து வந்து நிற்கல எனக்கு வந்து இந்த படம் பார்க்குறதுக்காகவே வந்து ஐம்பது பவுண்ட்ஸ் தந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை மாற்றும் போது ஒரு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வந்தது. அந்த காசுலாம் படம் பார்க்க வந்திருக்கிறேன். ஆறு மணி வரைக்கும் தான் படம் இருக்குது. எண்டபடியால் இன்னும் கொஞ்சம் லேட்டாக டைம் இருக்குது. மறக்காமல் ஜாஃப்னா யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த கப்பில் ஒரு ஆரேஞ்ச் ஜூஸ் வந்து இருநூற்றி இருபது ரூபா. ஆனால் பார்த்தீங்கன்னா சுவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அவரேஜான சுவையில் தான் இருக்குது. இருநூற்றி இருபது ரூபா. இப்போ ஹாவலக் சிட்டி மாலில் இப்போ சரியாக வந்து அஞ்சு மணி இருபத்தி ஏழு நிமிடம் ஆயிட்டுது. அஞ்சரை மணி, இன்னும் ஒரு மணித்தியாலம் இருக்குது. நாங்கள் ஐமேக்ஸில் படம் பார்க்குறதுக்கு என்ன பார்க்கணுமென்ற ஒரு ஆசையாக இருக்குது. எப்படி இருக்குமன்ற அந்த அனுபவத்தை பெறணுமன்றதான் என்னுடைய ஒரு ஆசை. எப்படி இருக்குது என்னன்றதை நாங்கள் ஒரு அனுபவத்தை பெறணுமன்ற என்னுடைய ஆசை. இப்போ எப்படி இருக்குன்றதை நாங்கள் ஐமேக்ஸில் இன்னொரு ஒரு மணி தியாலத்தில் படம் பார்க்கலாம் மக்களே. அந்த தியேட்டரை பார்க்க ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்களோ. ஆயிரத்தி இருநூறு சீட் இருக்கண்டே எப்படி இருக்கும்? ஓகே பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. தியேட்டருக்குள்ளே நிற்கவே ஒரு சுமார் வேறு லெவலில் ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கொக்கோ கோலாண்டு வேண்டி குடிப்போமா வந்ததுக்கு செலவோட செலவாக என்ன ஒரு கொக்கொண்ட எவ்வளோ வந்து கேட்டு பார்ப்போம் முதல்ல, சரிதானே? குளத்தை செலவழிக்கிறோம். இனி ஒரு கொக்கோ கோலா குடிக்காம போனோம்டா என்ன செய்யறது? ஒரு என்ன சொல்கிற ஒரு பிரியோசனம் இல்லை. ஒரு கொக்கோ எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போமா. பாப்கார்ன் பாருங்க, பெரிய ஒரு சட்டிக்குள்ள நிறைஞ்சு கிடக்கு. கீதமேக
செவன் தமிழா சார்?
ஹத்சியா செவன் ஹண்ட்ரட். ஓ தமிழ் தான். நீங்கள் தமிழா?
யாழ்ப்பாணம்
எல்லாம் எழுநூறுவா தான்.
தமிழ் தெரியும்.
அப்படியா? எல்லாம் எழுநூறுவா தானா? சின்னன் இல்லையா? சின்னன் சின்னன்.
சின்ன சார் எழுநூறுவா, இது எழுநூறுவா, இது ஆயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா.
ஆ இங்கே பாருங்க, இந்த பாப்கார்ன் தான் எழுநூறுவா, இது ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா.
ப்ரைஸ் கொண்டு
கூட தான் பிரச்சனை இல்லை. ஓகே, அது என்ன அந்த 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 பொட்டில் இருக்கிறது?
அது சார் ஐஸ் டீ, இது ஐஸ் காஃபி.
ஆ ஐஸ் டீ
இது வந்து நூறுரூவா வரும், அது முந்நூற்றம்பது ரூபா.
எண்ணூறுரூவா. ஒரு ஐஸ் டீ எண்ணூறுரூவா. நான் கொக்கே குடிப்பேன் என்ன. நன்றி அண்ணா.
இல்லாட்டி ஃப்ரெஷ் ஜூஸ் நீங்க சார். ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து நானூற்றம்பது ரூபாய் இதே சைஸ் கப் தான் வரும்.
ஆ
ஃப்ரெஷ்ஷாக நீக்குது, வாட்டர்மெலன் நீக்குது, பப்பாயா இருக்குது.
எல்லாம் வச்சுருக்கிறீங்க. பட் இப்போ தான் நான் ஃப்ரெஷ் ஜூஸ் கீழே குடிச்சிட்டு வந்துட்டேன் அந்த கேன்டீனில்.
அதான் உங்களுக்கு Coke Coke Sprite Fanta.
நான் கொக்கு குடிக்கிறேன். நன்றி. என்ன எப்படி இருக்கும் இந்த தியேட்டர் அனுபவம்?
Sorry IMAX நல்லா சார்.
theatre அனுபவம் IMAX எப்படி இருக்கும்? நல்லா
IMAX வந்து ஸ்க்ரீன் வந்து ஃபோர் கே தானே, ஃபோர் கே ஸ்க்ரீன் இல்லையே, அது வந்து பெரிய ஸ்க்ரீன்.
ஆ
ஸ்ரீலங்காலே பெரிய ஸ்க்ரீன் இங்கே தான் இது தான் இது. IMAX வந்து வேறு சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. Sound sound system clear picture அடிக்கிறது, ஃபுல் ரெசல்யூஷனில் பார்க்கலாம்.
பார்ப்போம். அதான் யாழ்ப்பாணத்துலேருந்து இதுக்காகவே வந்தேன், நான் பார்த்துட்டு போகிறேன்.
வந்தீங்க யூடியூப் சேனல் சரிங்களா சார்?
ம் நன்றி அண்ணா. IMAX one two IMAX தியேட்டருக்குள்ளே நாங்கள் போக போகிறோம். சரியா? எப்படி இருக்குது அந்த அனுபவம்ன்றதை நாங்கள் இப்போ பார்ப்போம். ஐயோ, உள்ளே போகிறத நினச்சாலே உண்மையிலே ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்குது தியேட்டர் பார்க்க. சிஸ்டம் எல்லாம் அந்த வெளிநாட்டு சிஸ்டம். இதுதான் வந்து IMAX தியேட்டருக்குள்ளே போக போகிறோம், என்ட்ரன்ஸ் பண்ண போகிறோம். வாங்க.
Sir, your seat number is J nine, sir, tenth row, second staircase, sir. Enjoy the show. Good evening. Sir, your seat number is J four, sir, tenth row, second staircase.
Okay, thank you.
Enjoy the show.
Okay, எங்கள்ட J four சரியா? என்னப்பா இருட்டாக இருக்கு. வா, இங்கே பாருங்க. அம்மா, அவ்வளோ பெரிய திரையப்பா. இப்படி ஒரு திரையை நான் பார்த்ததே இல்லையே. ஐயையோ, செம்மையாக இருக்கு. சொல்லி வேலை இல்லை. இங்கே பாருங்க. வா, சொல்லி வேலை இல்லை. ஜேமே ஐமேக்ஸ் ஃபுல்லாக ஐமேக்ஸ் இது போட்டிருக்கு பாருங்க. Blue colour light. ஐயோ, திரையை பாருங்க. இங்கே பாருங்க. எந்த கடவுளே, இதில் நீளமாக தெரியுது முழுக்க திரைதான் மக்களே. இந்த எல்இடிக்கு எல்இடி வந்து ப்ளூ கலராக தெரியுது. என்டி ஐயையோ, உண்மையில வேறு லெவலில் இருக்குது. பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். படிக்கு மட்டும் ஒரு நல்ல லைட் போட்டிருக்கு பாருங்க. அப்பா, ஏ மிஞ்சி பாருங்க, சீட்டை பாருங்க. இந்த இது வந்து லேசர் தொழில்நுட்பம் தான் இதுகளுக்கு பாவிச்சிருக்காங்க இந்த லைட்டுகளுக்கு. அதனால வந்து இந்த ஃபோன் ஸ்க்ரீனுக்கு லைட்டே போடல. இங்கே பாருங்க, இந்த சீட்டுக்கெல்லாம் லைட் போடல, ஆனால் ப்ளூவாக தெரியுது பார்த்தீங்களா? என்ற கடவுளே, இந்த திரையின் சைஸை பார்க்க மாட்டேங்க. ஐயோ, வாவ், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன வேறு லெவலில் இருக்க போது போல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே அதை பார்க்கும்போது எங்கண்ட வந்து ஜே ஹெச் ஐ
ஓகே உறவுகளே, படம் பார்த்து முடிஞ்சு கொழும்பு ஹவலக் சிட்டி மாலில் IMAX படம், IMAX தியேட்டரில் வந்து படம் பார்த்துட்டோம்.
ஐயோ, இந்த லைட்டு போட்டுட்டாங்க. இந்த பாருங்க, இதுதான் வந்து IMAX. சீட்டுகள் எல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு.
உண்மையிலே இந்த சீட்டுகளில் பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும் இவ்வளோ நூறு சீட் இருக்குது.
திரையை பாருங்க, என்ற கடவுளாரே,
அதோட வந்து தியேட்டருண்ட திரைச்சியில் வந்து அவ்வளோ பெருசு, திரை வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும்.
வேறு லெவலில் இருக்குது. மிக பிரம்மாண்டமான திரையாக இருக்குது.
மற்றது பார்த்தீங்கன்னா சவுண்ட் சவுண்ட் சிஸ்டம் வந்து வேறு லெவலில் இருக்கும்னு தான் சொல்லுவோம்.
அதை சொல்லி வேலை இல்லை, என்னென்னு சொல்கிறேன்னு தெரியலை.
ஏன்னு சொன்னால் சவுண்ட் சிஸ்டம் எங்களுக்கு வந்து இடப்பக்கம் வலப்பக்கம் மேலுக்கு சீட்டுக்கு கீழுக்கு இருந்து கூட அந்த சவுண்டு வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இங்கே கூலுக்கு இருந்து அவ்வளோ பெரிய திரையாக இருக்குது. ஐமேக்ஸின் தொழில்நுட்பம் வந்து திரை தான், திரை, அடுத்தது சவுண்ட், மற்றது வந்து அந்த படத்தின் கிளாரிட்டி.
அப்படி தான் வரும். உண்மையிலேயே வந்து இந்த உலகத்தில் வந்து நாங்கள் பிறந்துட்டோம்.
இப்போ எப்படி இருக்க போகணும்னு தெரியல.
கண்டிப்பாக இந்த அனுபவத்தை நீங்கள் ஒரு தடவையாச்சு பெற்றுக்கொள்ளணுமென்ற என்னுடைய ஆசை.
இப்போ எங்களுடைய சீ சீட்டை தேடி பிடிப்போம் முதல்ல. இந்த பாருங்க, இதில் போட்டிருக்கு.
நான் பெற்ற அனுபவம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு.
இது த்ரீ, இது ஃபோர், இது ஃபோர், இது ஃபோர்.
அதே மாதிரி நீங்களும் வேறு லெவலில் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். முக்கியமாக நான் என்ன மட்டும் சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐயாயிரம் ரூபா இந்த டிக்கெட் ஸ்டார்டிங்கில் இருந்தது.
ஆமாம், திரையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது.
இப்போ மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு வந்துருக்குறாங்க.
வேறு லெவலில் இருக்க போது இந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் உறவுகளே.
ஒரு தடவையாச்சும் போய் நீங்கள் வடிவாக இந்த IMAX தியேட்டரில் போய் பாருங்கள்.
இந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
உண்மையில் வேறு லெவலில் இருக்கும். ஓகே உறவுகளே, இந்த காணொலி இதுவரை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.
Group therapy sessions in broad daylight.